டெஸ்ட் கிரிக்கெட்ல சவுத் ஆப்பிரிக்கால இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் இவர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பாகிஸ்தான் வாசி சவுத் ஆப்பிரிக்கா செகண்ட் டெஸ்ட்ல தான் நம்ம பார்க்க போறோம். அந்த டெஸ்ட்ல டே ஒன் முடியும் போது பாகிஸ்தான் தான் டாமினேட் பண்ணாங்க. ஆனா டே டூ பொறுத்த மட்டும் அதே பாகிஸ்தான் டாமினேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தது நிலையில நம்ம Keshav Maharaj அஞ்சு விக்கெட் இல்ல ஏழு விக்கெட் எடுத்து ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதாவது ரீசன்ட் பாஸ்ட்ல கேசவ் மகாராஜோட ஃபார்மு வேற லெவலா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓடிஐ சீரியஸ் வாஸ் ஆஸ்திரேலியால player of the series in Australia. அதாவது ஆஸ்திரேலியால போய் ஸ்பின்னர்ஸ்ல கலக்கலக்குன்னு கலக்கி ஒரு சம்பவம் பண்ணி பிளேயர் ஆஃப் the series வாங்கியிருக்காரு. அந்த சீரியஸ் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணாங்க ஓடிஐ சீரியஸ் பொறுத்த மட்டும். அதுக்கப்புறமா இங்கிலாந்து ஓடிஐ சீரீஸ் போய் player of the series in England அங்கேயுமே சீரீஸ் வெற்றி பெற்றிருக்கிறாங்க சவுத் ஆப்பிரிக்கா. அதுக்கு முழு காரணமே நம்ம Keshav Maharaj தான். சவுத் ஆப்பிரிக்கா இதுல பாகிஸ்தான் டூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் தோத்துருந்தாங்க. செகண்ட் டெஸ்ட்ல இவர் பண்ண சம்பவம் வந்து இப்போ பேசப்படுது. ஏன்னா ஏழு விக்கெட் விட்டு போட்டு பொழந்து எடுத்துருக்காப்புல பவுலிங்ல, ஸ்பின்னிங்ல இப்படியும் வீசலாமா அப்படிங்கிறதுக்கு பேர் போனவரா இன்னைக்கு திகழ்றாரு. ரீசன்ட் டைம்ஸ்ல Keshav Maharaj is unbelievable ஒரு ஸ்பின்னரா இருக்கிறாப்புல. அதுல பாருங்க, சவுத் ஆப்பிரிக்கா வந்து பாத்தீங்கன்னா அதாவது சவுத் ஆப்பிரிக்கா செமையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க இன்னைக்கு டே டூல பொறுத்த மட்டும். அதாவது பாகிஸ்தான் முன்னூத்தி பதினாறுக்கு அஞ்சு விக்கெட்டு விட்டுருந்தாங்க. Keshav Maharaj உள்ள கொண்டு வந்து வெறும் அதாவது வெறும் பதினேழு ரன் வித்தியாசத்துல ஆல் அவுட்டே பண்ணிட்டாங்க. அதுக்கு முக்கியத்துவமே கொடுத்ததுன்னா நம்ம Keshav Maharaj மட்டும்தான். கிட்டத்தட்ட ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு நூத்தி ரெண்டு ரன் கொடுத்து வாஸ் பாகிஸ்தான் செகண்ட் டெஸ்ட். அதாவது ஏடியன் மார்க்காரம் நினைச்சிருப்பாரு, எப்போ உன்னதாப்பா நான் தேடிட்டு இருந்தேன் இவ்வளவு நாளா, நீ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கே வந்திருந்தா நான் ஈஸியா வின் பண்ணிட்டு போயிருப்ப, இந்த சீரியஸா வெற்றியும் பெற்றிருக்கலாம், பட் நீ இல்லாத பெரும் வருத்தம் அளிக்கிறதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பின்னிங் நாக்கு என்ன மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு அந்த ஸ்டேடியத்துல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுல பாருங்க, ஏழு விக்கெட் எடுக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயமே கிடையாது. அது இவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பாத்தீங்கன்னா ரீசன்ட் டைம்ல அதுவும் அந்நிய மண்ணில் வெளிநாடு போய் தான் வந்து பர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி பண்ணியிருக்காரு. ஹோம் கண்டிஷன்லேயே இவ்வளோ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. ஆஸ்திரேலியால போய் பிளேயர் ஆஃப் the series வாங்கினாரு, பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலு. இங்கிலாந்துலேயும் போய் சி பிளேயர் ஆஃப் the series வாங்கியிருக்காரு. இப்போ பாகிஸ்தானை டார்கெட் பண்ணியிருக்காரு. என்ன ஒரு வரவேற்பு, என்ன ஒரு ஒரு கம்ஃபர்டபுளா ஸ்பின்னரா திகழ்றாப்புல அந்த சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கு. இன்னைக்கு பாருங்க, நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு ஓவர் தான் வீசிருக்காரு, அஞ்சு ஓவர் மேடன் போட்டிருக்காரு, நூத்தி ரெண்டு ரன் கொடுத்து ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு.
அதாவது பாகிஸ்தான் டே ஒன்ல டாமினேட் பண்ணதை டே டூல சீக்கிரமா டீ பிரேக் கூடயே முடிச்சு விட்டுருக்குறப்ப என்ன மாதிரி ஒரு சம்பவம் பாத்தீங்களா? இதுதான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு முற்றிலும் தேவைப்படுது. அதுல பாருங்க, சவுத் ஆப்பிரிக்கால ஆல்ரவுண்டர்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆறு விக்கெட் எடுக்கிறது, ஏழு விக்கெட் எடுக்கிறது அந்த மாதிரி இருந்துக்கிறாங்க. அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி மூணுல பெசலபாட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேடியத்துல பாகிஸ்தான்ல எழுபத்தெட்டு ரன் கொடுத்து ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு ஷேன் பொலாக். அதுக்கப்புறம் பவுல் ஆடம்ஸ் லாகூர்ல அதே ரெண்டாயிரத்தி மூணுல ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு ஸ்பின்னிங்ல ஒன் டுவெண்ட்டி எயிட் ரன்ஸை கொடுத்து. அந்த வரிசையில கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு நம்ம Keshav Maharaj ராவல்பிண்டியில ஒரு ஸ்பின்னிங் சுழல் மூலியமா ஒரு ஏழு விக்கெட் எடுத்து அந்த ரெக்கார்ட் லிஸ்ட்ல ஜாயின் பண்ணிருக்காரு. கேசவ் மகாராஜோட இந்த அற்புதமான ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குதுன்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.